Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். மார்க் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். பாருங்களேன், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு நம்முடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? ஒருவேளை இந்த நாளிலே நீங்கள் எந்த காரியத்திற்காய் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ அதை கர்த்தர் நிச்சயமாய் கேட்டு அவர் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆனால் நம்முடைய ஜெபத்திலே ஒரு முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? நம்முடைய நமக்குள்ளே குறை இருக்குமே ஆனால் நம்முடைய குறையை மன்னிக்க நம்முடைய கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். பாருங்களேன், அநேக நேரத்தில் நம்ம ஜெபத்தில் கூட சொல்லுவோம், ஆண்டவரே நான் இந்த சிறிய தவறு பண்ணிட்டேனே, நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் இதை செய்து விட்டேனே என்று மன்னிப்பை கேட்கும் பொழுது நம்முடைய தேவன் மன்னிக்க அவர் தயவுள்ளவராக இருக்கிறார். ஆனால் வார்த்தை மிக தெளிவாய் சொல்லுகிறது, பரலோகத்திற்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். யாருக்கு? ஒருவன் பேரில் குறை உண்டானால். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு மன்னிக்கிறது போல நாம் பிறரையும் மன்னிக்கணும். இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நாம் பிறரை மன்னிக்கிறது இல்லை. அவங்க இப்படி சொல்லிட்டாங்களே, அவங்க எனக்கு விரோதமாக இப்படி பேசிட்டாங்களே, குடும்பத்தில் கூட ஒருவருக்கொருவர் மன்னிக்க முடியாத காரியம் இருக்கிறதுனாலே அந்த குடும்பத்தில் ஐக்கியம் இல்லைங்க, அந்த குடும்பத்தில் அன்பு இல்லை, அந்த குடும்பத்தில் ஒருமனம் இல்லை, அந்த குடும்பம் உடைந்து காணப்படுகிறது. இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாய் ஆண்டவர் விரும்புகிறது, நம் ஜெபத்தை கேட்க கேட்கிற கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு முக்கியமான சுபாவம், அவர் நமக்கு மன்னிக்கிறது போல நாம் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். நம்மோடு கூட இருக்கிறவர்களை மன்னிக்கணும். நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படி சொல்லக்கூடாது. ஏனென்றால் ஒரு காலத்திலே பாவம் செய்தவர்களாய் கைவிடப்பட்டு இருக்கும் பொழுது நமக்காக இரத்தம் சிந்தி சிலுவையில் ஏறின இயேசு கிறிஸ்து நம்மை மன்னித்திருக்கிறார் என்று சொன்னால் இன்றைக்கு உங்களையும் அவர் மன்னிக்க வல்லவராக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? நம்ம டிக்னிட்டியெல்லாம் விட்டுறணும். அப்பா நான் மன்னிக்க ஆயத்தமாக இருக்கிறேன், நாம் போய் பேசுவோமே, அந்த நபரோடு பேசி சொல்லுவோமே, குடும்பத்தில் கூட கணவன் மனைவி பிள்ளைகளிடத்துல பேசுவோமே, நம்ம பேசி சொல்லுவோம், என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லுவோமே. ஏனென்றால் அப்பொழுது அங்கே ஒரு சமாதானம் உண்டாகும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் மன்னிக்கிற ஒரு இருதயம் இருக்குமே ஆனால் நம்முடைய ஜெபத்தில் அவர் பிரியப்படுவார். உங்களுக்காய் ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து மன்னிப்புள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.